தேவதூதர்கள் கிட்ட, அதாவது அந்த தெய்வங்கள் கிட்ட பேசுறது, அதன் மூலமா மெசேஜஸ் வாங்கிக்கிறது, இங்க எல்லாருக்கும் எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது, இது போலவே தன்னுடைய வாழ்க்கையை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அங்க குழந்தைகள் பெறுவதற்கு முன்னாடி கூட எப்படி இருந்தாங்க அந்த ஆணும் பெண்ணும் அப்படின்னா, ஒரு உயர்ந்த நிலையில இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்துட்டு யாரையும் வந்துட்டு தனக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதாவது ரெண்டு பேருமே சமமான நிலையில இருக்கிறதா தான் அவங்க நினைச்சாங்க. இயற்கையான சூழ்நிலையோட இருக்கிறதுக்கும் நம்மளுடைய ஆன்மா கனெக்டிவிட்டிக்கும் ரொம்ப நல்ல ஒரு பிரதேசமா இருக்குன்றதால அவங்க எல்லாருமே அந்த இடங்கள்ல போயிட்டு வசிக்க ஆரம்பிச்சாங்க. இயற்கையை பார்த்து அவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்களாம். ஒரு பூ பூத்தது அப்படின்னா அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அழகான நீர்வீழ்ச்சியை பார்த்து அவ்வளவு சந்தோஷம். ஒவ்வொன்னுத்தையும் அழகா மழை வந்தது அப்படின்னா அதை வந்துட்டு கொண்டாட்டமா கொண்டாடுவாங்க. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம அழகா 1000 சீட்ஸ் ஆஃப் ஜாயில இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு வரோம். சரஸ்வதி தேவி கொடுத்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். லக்ஷ்மி தேவி கொடுத்துட்டு இருக்கிற ஞானத்திலையும் நாம இருக்கிறோம். நாம இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆதாம் ஏவாள், அதுக்கப்புறமா ஜீசஸ், மேரி மேக்டலின், இவங்க ரெண்டு பேருடைய கதை நமக்கு வந்துட்டு உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத நமக்கு லக்ஷ்மி தேவி சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி மேரி மேக்டலின் ஏவாள் மாத்திரம் கிடையாது, இன்னும் நிறைய பேர் இந்த பூமியில அந்த நேரத்துல வந்துட்டு அந்த சக்திகளோட, அதாவது தேவதூதர்களோட பேசக்கூடிய சக்தி, தெய்வீக மாணவர்களோட பேசக்கூடிய சக்தி நிறைய பேருக்கு இருந்தது. இப்படிப்பட்டவங்க எல்லாருமே எங்க இருந்தாங்க அப்படின்னா சின்ன சின்ன மலைகள் மேல இருந்தாங்களாம் மாஸ்டர்ஸ். ஏன் அவங்க மலைகள் மேல இருந்தாங்க கீழே இல்லாம அப்படின்னா, மலைகள் மேல போக போக நமக்கு வந்துட்டு இயற்கையான சூழ்நிலையோட இருக்கிறதுக்கும் நம்மளுடைய ஆன்மா கனெக்டிவிட்டிக்கும் ரொம்ப நல்ல ஒரு பிரதேசமா இருக்குன்றதால அவங்க எல்லாருமே அந்த இடங்கள்ல போயிட்டு வசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி வசிக்கும் போது எப்படி இருப்பாங்கன்னா, இப்போ இந்த தெய்வீக மாணவர்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, இப்படிப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்க கூட ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கிற எல்லாருமே பெண்கள் தான் அங்க இருந்தாங்க மாஸ்டர்ஸ். அப்ப ஆண்கள்லாம் எங்க இருந்தாங்கன்னா கீழே இருந்தாங்க. சோ அப்படி இருந்த அந்த சமயத்துல வந்துட்டு அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இப்போ நம்ம தேன்கூட்டுல பார்த்திருப்போம், ராணி தேனி இருப்பாங்க. அவங்க வந்துட்டு ராணி தேனிக்கு வந்துட்டு சர்வீஸ் பண்றதுக்காக நிறைய தேனீக்கள் ஒரு கூட்டமாவே இருக்கும் இல்லையா, அது மாதிரி இங்க வந்துட்டு அந்த தெய்வீக மாணவர்களுக்கு வந்துட்டு சர்வீஸ் பண்றதுக்காக நிறைய லேடிஸ் அங்க எல்லாருமே இருப்பாங்க. இந்த பூமியில எல்லாருக்கும் சொல்லக்கூடிய சக்தி இவங்க கிட்ட இருந்தது. அதே போல எப்போ நாம அந்த இடத்துக்கு போறோமோ சீக்கிரமா அந்த இயற்கையோட இருக்கும்போது அங்க இருந்து வர அந்த எனர்ஜிஸ வந்துட்டு இவங்க வாங்கிக்கிறதும் எல்லாருக்கும் அந்த ஞானத்தை சொல்றதுக்கும் இவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. ஏன் அப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா, குழந்தைகளை வந்துட்டு அவங்க அவ்வளவு அழகா வளர்ப்பாங்களா மாஸ்டர்ஸ். குழந்தை வளர்ப்புங்கிறது முக்கியமான பணியா நினைச்சாங்க. அதுக்காகவே அவங்க அங்க இருக்கிறாங்க. சோ இப்படி அவங்க மேல இருக்கும் போது எப்போ குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அப்போ வந்துட்டு கீழே இறங்கி மலையை விட்டு கீழே இறங்கி வருவாங்களாம். சோ எப்படி இவங்க ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிற ஆணை தேர்ந்தெடுத்து குழந்தைக்காக மட்டுமே அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா குழந்தை அப்படிங்கிறது அடுத்தடுத்து வர தலைமுறைங்கிறதுக்காக அதுல அவ்வளவு கவனமா இருப்பாங்களா மாஸ்டர்ஸ். அப்படி குழந்தைய பெற்றதுக்கு அப்புறமா அந்த குழந்தையை வளர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா கவனிச்சாங்க. சின்ன வயசுல இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, தன்னுடைய உள்ளுணர்வோட உள்முக பயணத்தோட இருக்கக்கூடிய மாதிரி அவங்களுக்கு கத்து கொடுத்தாங்க. நாம சொல்ற ABCD இல்ல மாஸ்டர்ஸ், தன்னுடைய உணர்வோட இணைந்திருக்கக்கூடிய கல்வி எதுவோ அதை கவனமா கத்து கொடுத்தாங்க. அவங்கள தியானம் செய்ய வச்சாங்களாம். ஏன் அப்படின்னா தியானம் செய்தாங்க அப்படின்னா அவ்வளவு பெரிய கொண்டாட்டமா அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அவன் நல்லபடியா வளர்றான் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஒரு அடையாளம் அது அப்படிங்கிறதால அந்த குழந்தைகளுக்கு தன்னுடைய உணர்வோட இருக்கக்கூடிய அந்த கல்வியை கத்து கொடுக்குறாங்க. எல்லா ஒரு கலைகளையும் அவங்களுக்கு கத்து கொடுக்குறாங்க. கத்து கொடுக்கறது எல்லாமே யார் அப்படின்னா பெண் தான் மாஸ்டர்ஸ். அவங்களுடைய அம்மா தான் எல்லாத்தையுமே அவங்களுக்கு கத்து கொடுக்குறாங்க. அப்படி கத்துக்கிற அந்த பசங்க வந்துட்டு எப்படி இருப்பாங்கன்னா உயர்ந்த ஞானத்தோட தன்னுடைய உணர்வோடு இணைந்து இருப்பாங்க. சிறு வயதுல இருந்தே தியானம் நமக்கு தெரியும், ஆஞ்சநேயர் வந்துட்டு 3 வயசுல இருந்து தியானம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது மாதிரி பெண்கள் கூட எப்படி இருந்தாங்கன்னா சின்ன வயசுல இருந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு கவனமா அந்த தியானத்தை சொல்லி கொடுக்கறதும் அவங்க தியானம் பண்றதுமா இருந்தாங்க மாஸ்டர்ஸ். தியானத்தோட சகல கலைகளையும் அவங்க கத்துக்கிறாங்க. அப்படிதான் அந்த குழந்தைகள் அப்படிங்கிறது வளர்க்கப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸோட குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது இருந்தது மாஸ்டர்ஸ். இன்னைக்கு வந்துட்டு நாம வந்துட்டு குழந்தைகளை வளர்க்கறதுல எவ்வளவோ மிஸ் பண்றோம் அப்படிங்கறது இது மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த தெய்வீக ஆற்றலோடையும் தெய்வீக ஞானத்தோடையுமே பெண்கள் அப்படி இருந்தாங்க மாஸ்டர்ஸ் அந்த காலத்துல வந்துட்டு. எப்போ இது எல்லாமே அந்த ஸ்ரீ தத்துவம் அப்படிங்கிறது குறையறதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல அவ்வளவு பட்ட ஞானம் ஆற்றல் அப்படிங்கிறது இருந்தது. முழுமையாவே அந்த உயர் ஆற்றலுக்கும் இங்க இருக்கிற இந்த பெண்களுக்கும் நம்ம சொன்னோம் இல்லையா, ஏவாள், மேரி, இப்படிப்பட்ட பெண்களை போல நிறைய பெண்கள் அந்த தோட்டத்துல வசிச்சாங்க. அதாவது இந்த பூமியில வசிச்சாங்க. அங்க சில குகைகள் கூட இருக்குமா, அந்த குகையிலேயே அவங்க இருப்பாங்க. நிறைய வெளியே வர மாட்டாங்க. அந்த தேவதூதர்கள் கிட்ட, அதாவது அந்த தெய்வங்கள் கிட்ட பேசுறது, அதன் மூலமா மெசேஜஸ் வாங்கிக்கிறது, இங்க எல்லாருக்கும் எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது, இது போலவே தன்னுடைய வாழ்க்கையை வச்சுட்டு இருப்பாங்க. சோ குழந்தைகளை வளர்க்கறதுலயும் அவ்வளவு கண்ணும் கருத்துமா இருந்து அந்த குழந்தைகளை பாத்துக்கிட்டாங்க. இப்படி இருக்கிற அழகான ஒரு ஆட்சி வந்துட்டு மெது மெதுவா மறைய ஆரம்பிக்குது. அததான் நமக்கு இதுக்கப்புறம் இருக்கிற தலைப்புல சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அதாவது இங்க வந்துட்டு நமக்கு ஸ்ரீ தத்துவம் அப்படிங்கிறத வந்துட்டு இங்க நான் தமிழ்ல தேடும்போது எனக்கு கிடைச்ச ஒரு வேர்டை வச்சுட்டு நான் யூஸ் பண்றேன் மாஸ்டர்ஸ். இதுக்கப்புறமா வந்துட்டு தாய் மரபாட்சியிலிருந்து தந்தை மரபாட்சிக்கு இந்த உலகம் மாறுது. இதுதான் அதுக்கு அடுத்து இருக்கிற தலைப்பு. சோ எப்படி இது மாறுது அப்படிங்கறதான் நமக்கு இதுக்கப்புறமா வந்துட்டு மகாலட்சுமி தேவி சொல்ல போறாங்க. எப்படி இது மாறுச்சு, ஏன் இது மாறுச்சு அப்படிங்கிற விஷயங்களை நமக்கு சொல்ல போறாங்க மாஸ்டர்ஸ். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு எப்படி இருந்தது, ஒரு உயர்ந்த நிலையில இருந்ததுன்னா முன்னோர்கள் கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது என்ன சொல்றாங்க, தன்னுடைய பூர்ணாத்மா கிட்ட இருந்து நான் வந்துட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவி சொல்றாங்க. அவங்க எனக்கு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்தாங்க. அவங்க கத்து கொடுத்த அந்த விஷயங்களை வந்துட்டு நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயே சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்துல அங்க குழந்தைகள் பெறுவதற்கு முன்னாடி கூட எப்படி இருந்தாங்க அந்த ஆணும் பெண்ணும் அப்படின்னா ஒரு உயர்ந்த நிலையில இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்துட்டு யாரையும் வந்துட்டு தனக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதாவது ரெண்டு பேருமே சமமான நிலையில இருக்கிறதா தான் அவங்க நினைச்சாங்க. இல்ல பெண் அப்படிங்கிறவங்கள குறைவா நினைக்கல. அதே போல ஆண் அப்படிங்கிற இவங்க பெண் மேல இருந்தாங்க, ஒரு உயர்வான நிலையில இருந்தாங்க அப்படிங்கிறதும் கிடையாது. அங்க வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கௌரவப்படுத்திக் கொள்ளும் அந்த ஒரு மனநிலையில அவங்க ரெண்டு பேருமா இருப்பாங்க. அதனால பிறக்கிற குழந்தை கூட எப்படி இருந்தது அப்படின்னா முழுமையா எல்லாரையுமே மதிக்கக்கூடிய, ஒன்னா நினைக்கக்கூடிய, உயர்வா நினைக்கக்கூடிய அதே ஆற்றலுடைய அந்த குழந்தைகள் கூட பிறப்பாங்க. அதுக்காகவே அப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. வம்ச விருத்திக்காக குழந்தைகள் பிறக்கணும், தலைமுறைகள் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக சேரும் போது கூட அவங்க எப்படி இருந்தாங்கன்னா உயர் நிலைகளோட உயர் ஆற்றலோட தான் இணைஞ்சிருந்தாங்க. அதனால குழந்தைகள் கூட அப்படி இருந்தாங்க. நம்மளுக்கு இதுக்கு முன்னே சொன்னாங்க இல்லையா, கர்ப்ப காலத்துல இருக்கும்போது தாய் எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்துதான் குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு உயர்ந்த அழுத்தத்தோட இருந்தாங்க, துக்கத்தோட இருந்தாங்க, சோகத்தோட இருந்தாங்க அப்படின்னா பிறக்கிற குழந்தை கூட சோகமா இருக்கும். ஆனா இது எதுவுமே இல்லாம அந்த நிலை அந்த நேரத்துல இருந்தது. ரெண்டு பேருமே வந்துட்டு உயர்ந்த ஆற்றலோட இருந்தாங்க. அப்போ வந்துட்டு எப்படி இருந்தது அந்த இடம்லாம்னா, தினமும் ஒரு கொண்டாட்டமா இருக்குமா மாஸ்டர்ஸ், அவங்களுக்கு திருவிழா மாதிரி இருக்குமா. அவங்க எப்படி சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னா, இயற்கையை பார்த்து அவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்களாம். ஒரு பூ பூத்தது அப்படின்னா அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அழகான நீர்வீழ்ச்சியை பார்த்து அவ்வளவு சந்தோஷம். ஒவ்வொன்னுத்தையும் அழகா மழை வந்தது அப்படின்னா அதை வந்துட்டு கொண்டாட்டமா கொண்டாடுவாங்க. சோ இப்படி இயற்கையோட சேர்ந்து அவங்களுடைய கொண்டாட்டங்கள் தினமும் ஒரு கொண்டாட்டம் அவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அழகா தன்னுடைய அந்த சூழ்நிலையில தன்னுடைய குழந்தைகளை வந்துட்டு பெண்கள் அவ்வளவு கவனமா பார்த்து வளர்த்துட்டு வராங்க மாஸ்டர்ஸ். எப்பயுமே சமநிலை அப்படிங்கிறது ஆண்கள் கிட்ட இருந்தது. அதனால என்னாச்சு, ஆரோக்கியமான சூழ்நிலை இருந்தது. நினைச்சு பாருங்க மாஸ்டர்ஸ், நாம வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னா, சோ நமக்கு வந்துட்டு இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு குழந்தை வளருது, இல்ல நாம எல்லாருமே இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இடம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கும். எப்போ மகிழ்ச்சி, எப்போ நமக்குள்ள ஆனந்தம் இருக்கோ அப்போ படைப்பு, கிரியேட்டிவ் அப்படிங்கிறது இயல்பாவே நடக்கும். அப்படி கிரியேஷன் அப்படிங்கிறது இயல்பாவே நடக்கும். சோ அதே போல ஆரோக்கியமான சூழ்நிலை, ஒரு படைப்பாற்றல் மிகுந்த சூழ்நிலை எப்பயுமே அந்த இடத்துல இருந்தது. ஏன்னா தினமும் அவங்களுக்கு கொண்டாட்டம், ஏன்னா மகிழ்ச்சியா இருக்காங்க. அங்க வந்துட்டு யார்கிட்டயும் போட்டி பொறாம இல்லை. ஏன்னா அங்க ஸ்ரீ தத்துவம் அப்படிங்கிறது உடைஞ்சு போகல, காயப்படல, முழுமையா இருக்கு. ரெண்டு பேருக்குள்ளயுமே வந்துட்டு ஸ்ரீ தத்துவமும் இருக்கு, புருஷ தத்துவமும் இருக்கு. ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சமநிலையில இருக்கிறதால அங்க அந்த சூழ்நிலை வந்துட்டு ஆரோக்கியமானதா இருந்தது. எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷத்தை கொண்டு இருந்தது மாஸ்டர்ஸ். இப்ப பாக்குற இந்த துக்கங்களோ சுமைகளோ வலிகளோ அப்ப இருக்கிற அந்த பெண்களுக்கு சுத்தமா கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல நமக்கு இருந்தது. சோ அப்படி எந்த காயமடைந்த புருஷ சக்தியும் கிடையாது, எந்த காயமடைந்த ஸ்ரீ சக்தியும் கிடையாது. அந்த முழுமையான ஸ்ரீ சக்தி புருஷ சக்தி நமக்கு அழகா இருந்தது. சோ நமக்கு வந்துட்டு இந்த சுமைகளோ வலிகளோ அந்த பெண்களுக்கு அங்க கிடையவே கிடையாது. அதனால வந்துட்டு இந்த உலகத்துல எதெல்லாம் படைக்கப்படுதோ அங்க இருந்த பெண்கள் மூலமா அந்த ஸ்ரீ சக்தி மூலமா எல்லாமே உருவாச்சு. பிறக்கிற குழந்தைகள் கூட எப்படி இருந்தது அப்படின்னா உயர்வான ஆற்றலோட தன்னுடைய உள்ளுணர்வு, நாம சொல்லுவோம் இல்லையா, தேர்ட் ஐ ஆக்டிவேஷன், அதுக்கப்புறமா ஆஸ்ட்ரல் டிராவல், அதுக்கப்புறமா நிறைய உலகங்களை பார்க்கறது, முக்கியமா எல்லையற்ற சைத்தன்யத்தோட தொடர்புல இருக்கிறது. இது எல்லாமே குழந்தைகள் கிட்ட அழகா இருந்தது.
Thank you, thank you.